ஏ ஊர் பேர் சொல்லுங்கள்.
நடுநந்தன்குளம்.
நடுநந்தன்குளம். திசையன்விளைக்கும் குமாரபுரத்துக்கும் இடையில உள்ள ஊர் நடுநந்தன்குளம். இன்றைக்கி ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம், மதியம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நடுநந்தன்குளம். திசையன்விளைக்கு மேற்க, குமாரபுரத்துக்கு கிழக்கு, தென்கிழக்கு. இது முதல் ஸ்கேனு வடகிழக்கு மூலையிலேருந்து நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இரநூறு மீட்டர் ஆழம். இந்த ஏரியாவில் இது வரைக்கும் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு போர் ஐநூறு அடி ஆழம், தெற்க ஒரு போர் போட்டிருக்காங்க நானூறு அடி ஆழம். ஏ ஊர் பேர் சொல்லுங்கள்.
நடுநந்தன்குளம்.
நடுநந்தன்குளம். திசையன்விளைக்கும் குமாரபுரத்துக்கும் இடையில உள்ள ஊர் நடுநந்தன்குளம். இன்றைக்கி ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம், மதியம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நடுநந்தன்குளம். திசையன்விளைக்கு மேற்க, குமாரபுரத்துக்கு கிழக்கு, தென்கிழக்கு. இது முதல் ஸ்கேனு வடகிழக்கு மூலையிலேருந்து நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இரநூறு மீட்டர் ஆழம். இந்த ஏரியாவில் இது வரைக்கும் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு போர் ஐநூறு அடி ஆழம், தெற்க ஒரு போர் போட்டிருக்காங்க நானூறு அடி ஆழம். டப்புனு நீங்கள் பிடிச்சிக்கோங்க.
ஆ okay sir.
So இந்த முதல் ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. ஸோ இதுக்கு மேற்க கிழக்க ஏறக்குறைய இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு பாயிண்ட் அமையலை. மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே முடிவற்ற பாறை, அறநூறு அடி ஆழம் வரைக்கும். இதில் தான் அவங்க போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் போயிட்டுருக்கு அளவு. தெற்கு வேலிக்கு கொஞ்சம் ஒரு பத்து மீட்டருக்கு முன்னாடி இருந்து இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை. அந்த சரத்தில் தான் அவங்க ஒரு போர் போட்டிருக்காங்க. இது ரெண்டாவது ஸ்கேனு. தெற்க டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. அது வேலியை ஒட்டி இல்லை, அதிலேருந்து ஒரு பத்து இருபது அடி வடக்கு தள்ளி இருந்து நாற்பது மீட்டருக்கு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே ஏற்கனவே ஒரு குச்சி கம்பு சுற்றி தேங்காயை சுற்றி ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது இப்போ உறுதியாயிரும்.
ரெண்டாவது ஸ்கேனில் இவங்களுக்கு மூணு இடம் இடம் அட அடையாளம் வந்திருக்கு. ஒன்பது புள்ளி எண்பது மீட்டரு இங்கே, இது முப்பத்தொன்னே முக்கால் மீட்டரில் ஒன்று, அடுத்து நாற்பதே கால் மீட்டரில் ஒன்று. இதில் ஃபஸ்ட்டு சாய்ஸு அந்த ஒன்பது எண்பது மீட்டரில் உள்ள அடையாளம் தான் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாய்ஸ். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் மூணு இடம் அடையாளம் இருக்குது. இவங்களுக்கு தேவையான தண்ணி இந்த மூணுலேயும் வர வாய்ப்பு இருக்குது. அந்த முதல் ஸ்கேன் தான் பெஸ்ட்டு. சாரி, இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்பது புள்ளி எண்பது மீட்டர் உள்ள தெற்கு உள்ள பாயிண்ட்டு அதை அடையாளம் பண்ணலாம். வாங்க. இடத்தினுடைய மேற்கு பகுதி ரெண்டு தென்னை வரிசைக்கு நடுமத்தியில் எந்த மரமும் வெட்டுப்பட வேண்டாம். இதில் பாயிண்ட் அமைஞ்சால் இதிலேயே போர் போட்டுடலாம். ரெண்டாவது ஸ்கேனுக்கு நேராக பேரலாக மேற்க பார்த்துட்ருக்கோம். நாற்பது மீட்டருக்கு தெற்கு வேலியிலேருந்து. ரெண்டாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். தெற்கு ஓரத்தில் ஒன்பது புள்ளி எண்பது மீட்டரில் ஒரு இடம் இடம் அடையாளம், அதான் பெஸ்ட்டு. அடுத்து இங்கே முப்பத்தி ஒன்றில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், அது செகண்ட் சாய்ஸ். நாற்பதே கால் மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், அது மூணாவது சாய்ஸ். அந்த வரிசையில் போர்வெல் போடணும்னா அது வாழைக்குள்ளே இருக்குது. ஒன்பது புள்ளி எண்பது மீட்டரில் முந்நூற்றம்பது அடிக்குள்ளே தண்ணி வரும். இரநூத்தி அறுபது அடியிலேருந்து முந்நூற்றம்பது அடிக்குள்ளே ஒரு நல்ல பிரேக். அது ஆய்வு பணி செய்கிறதா இப்படி பாயிண்ட் அமைஞ்சால் தான் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இல்லை இல்லைன்னு சொல்லி நெகட்டிவாக சொல்கிறது போர் அடிக்கி. புரியுதா உங்களுக்கு? முதல் ஸ்கேனில் ஒன்றுமே அடையாளம் வைக்கல. ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதுலேயும் பாயிண்ட் அமைஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நாலாவது ஸ்கேன், அவங்களுடைய மேற்கு வேலியை ஒட்டி வந்தாச்சு. மூணாவது ஸ்கேன்லேயே ஒன்றும் அடையாளம் வரல. ஸோ ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அந்த மூணு அடையாளமும் அதனுடைய தொடர்ச்சியாக மேற்க வரல. இதில் ஏதாவது பாயிண்ட் கிடைக்கான்னு பார்ப்போம். நாலாவது ஸ்கேனில் இது தெற்கு வேலியை ஒட்டி ஒரு முப்பது நாற்பது மீட்ரு வடக்கு தள்ளி டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. அங்கேருந்து நாற்பது மீட்டருக்கு வடக்கு ரிப்போர்ட் வரும். நாலாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுலேயும் ஒம்பது எண்பது இருபத்தி நாலு, அடுத்து முப்பத்தி எட்டுங்கிறதுல மூணு ஸ்கேன் அடையாளம் வச்சுருக்கோம். மூணு நாலாவது ஸ்கேனில் மூணு பாயிண்ட்டு. அதில் ஒம்பது எண்பது தான் பெஸ்ட்டு. அவங்க உடனே போர் போடலாம், ஏன்னா மரம் எதுவுமே வெட்ட வேண்டாம், இடைஞ்சல் இல்லை. முதல் சாய் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள முதல் சாய்ஸ் தான் இருக்கிறதுல பெஸ்ட்டு. அது வந்து இப்போதைக்கு போட முடியாது, ஏன்னா வாழை இருக்குது. மூணு மாதம் கழித்து வரதான் அது போட முடியும். அவசரத்துக்கு இந்த பாயிண்ட்டை போட்டுக்கலாம், நாலாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டை.
இது முதல் ஸ்கேனு, அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது ஸ்கேன், மிக முக்கியமான ஸ்கேன். மூணு இடம் அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு, அடையாளம் வைக்கலை. நாலாவது ஸ்கேன்லேயும் மூணு இடம் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் தெற்கு ஓரத்தில் உள்ள பாயிண்ட்டும் நாலாவது ஸ்கேனில் தெற்கு ஓரத்தில் உள்ள பாயிண்ட்டும் மிக முக்கியம். இந்த ரெண்டு போர்வெல்லும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சாய்ஸு ரெண்டாவது ஸ்கேன் தான். ரெண்டாவது சாய்ஸு நாலாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்.